வாங்க தங்கராசு வாங்க. ஏ ஏ ஏப்பா ஏட்டா ஏ வெட்டா ரெண்டு பேரும் இங்கே ஃபர்ஸ்ட் நைட் நடத்திடுவீங்க இருக்கையா? அதுக்கு தான் பப்புனு விஷயமே போடுறியா?
தம்பி ஓடி வர்ற பரட்டத்துல ஸ்லிப் ஆயிருச்சு, வேற ஒண்ணும் கிடையாது.
ஆ
வாவ், மாடு புடி மாடு அக்கா மக்க.
வணக்கம் சார்.
ஏ ரமேஷ், ஆளு தரமா இருக்கிறாங்க ஒக்கா மக்க.
ஆ செம்ம பீஸு.
இந்த மாட்டுக்கேத்த மாடு இல்லையடா.
ஆ
என்ன வாயை வச்சு பாருங்க.
ஏய் ஆளு நல்லா இருக்க, வாய் சரியில்லையே.
வாய் சரியில்லைங்கிறனால தான் என்ன இங்கே கூட்டு வந்திருக்காங்க, உங்க வாயை சமாளிக்கிறதுக்கு.
என்ன என்ன என் வாயை சமாளிக்க நீ உனக்கு பிறந்து வந்தா தான் உண்டு.
என்னைய மாதிரி சமாளிக்க ஒரு பொம்பளைய சமாளிக்கணும்னா ஏழு ஏழு ஜென்மத்துக்கு எவனும் பிறக்க முடியாது.
ஏ நான் தான் பிறந்துட்டேலடி.
நான் தான் பிறந்துட்டேன் வக்கத்த பயல.
யார் வக்கத்தை விட நீ பெரிய வாங்கி கொடுத்து வச்சு போட்டியா?
அப்புறம் ஏன்டா நீ பெரிய உருட்டி உலக பண்ணாடா?
நீ நீ பெரிய காட்டி கண்ணம்மாவா?
நாங்க பெரிய நக்கீர பரம்பரையை சேர்ந்தவனா?
நீ அப்படியே சொல்லிச்சு எடுத்துருவ.
நீ அப்படியே கிழிச்சு கேப்ப நட்டுருவியா?
போடி ஓட்ட காசு சிரிக்கி, போடி ஆம்பளட்டுக்கு அகட்டி கொடுத்தவள, போடி காலிப்பிளவருக்கு காலை தூக்குனவள,
போட என் பணியாரத்துக்கு படுத்து கிடந்தவன, ஆட போட என் தோசைக்கு தொண்ணாந்து கிடந்தவன, ஆட போட என் இட்லிக்கு ரெண்டுக்கு ஏமாந்து கிடந்தவன, ஆட போட என் கரும் துய்யத்துக்கு சூம்பி போனவன,
போடி புடி மாசுக்கு புட்டு கெடுத்துருத்தவள, போடி முட்டை போண்டாக்கு முந்திக்கிட்டு வந்தவள.
என் பக்கடாவுக்கு அக்கடா கிடந்தவன, என் காரச்சவுக்கு காலை தூக்குனவன், அதிர்ஷ்டத்துக்கு வெறி எடுத்தவன, என் முறுக்குக்கு நொறி எடுத்தவன, என் பரங்கி காக்கி பல்ல பொழந்தவன, என் ஆப்பத்துக்கு அகட்டிக்கிட்டு கிடந்தவன, என் ஆப்பாயிலுக்கு தூக்கு போட்டு தொங்குனவன, என் ஓட்ட தோசைக்கு
ஏய் பேசி பாரியா பேசி பாரியா பேசியா பேசி பாரியா அன்னைக்கு.
ஓ ஓட்ட தோசைக்கு அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்க ஓட்ட தோசையில என் சட்டினியை ஊத்தி உன்ன பிணையில
உன் சட்னி கார சட்னி ரொம்ப உரைக்க அந்த சட்னியை வேற தோசையில ஊத்திரு.
மேடம், உன் தோசைக்கு என் சட்டி ஊத்துறது ஊரு புரியுதா?
ஏய், இடம் பொருள் பார்த்து பேசணும்.
பொம்பளைக்கு இவ்வளவு வாய் ஆகாது ராதா செல்வி.
ஆம்பளைக்கு முதல்ல தன்னடக்கம் முக்கியம் நான் சொல்றேன்டா.
பொம்பளைக்கு முதல் நாவடக்கு ரொம்ப முக்கியம்.
என்ன நாங்க பேசி தவறா உங்களை இது பண்ணி விட்டோம்? முதல்ல
நீ என்ன பெரிய கிழிச்சு கேப்ப நட்டுப்புட்டா?
நான் என்ன தவறா பேசுன போடான்னு சொன்னா?
ஏன் உன்னையெல்லாம் பத்து நிமிஷம் உத்து பார்த்தாலே ஒண்ணுக்கு போயிட கூட உள்ள ஓட்டு ஓடி போயிருவாண்டி.
அடி என்ன பெத்த ராசா, அறிவு களஞ்சியமே. இந்த அறிவான ஆளு இத்தனை வருஷம் இதுல எங்க இருந்தீங்க நீங்க?
உன்கிட்ட தான் இருந்தேன்.
என் அறிவு கண்ணை திறந்து விட்ட சோளங்குடி தங்கராஜ் அவர்களே, என் முகத்தை பார்க்கும்போது உத்து பார்க்கிற ஆம்பளை ஒரு மணி நேரத்துல தூக்கி உள்ள போட்டுக்குவேன், ஒரு சொட்டு மூத்திரம் கூட வராது அப்படிங்கிறத எடுத்து உரைக்கும் என் மரண பிரபுவே.
ஓய்
ஓ முகரையில முள்ள விட்டு அடிக்க அனகொண்டா சைஸ்ல வச்சிருக்கேன்டா முண்டை, இருக்கிறதே பச்சை மிளகா சைஸ்ல, அதை நீ உள்ள போட்டு ஆட்டினா வெளியில போட்டு ஆட்டினாடா வக்கத்த பயல்.
பச்சை மிளகா பச்சை மிளகான்னு மிதமா நினைக்காத. சீனி மிளகா பார்க்க சிறுசாத்தா இருக்க, வாயில வச்சு பாரு உன் கடவால பேத்துட்டு விடு.
ஆமா, உன் மிளகாய் என் அம்மியில வச்ச அவனை இருக்கிற இடம் தெரியாம அரைச்சு விட்டு போயிருவேன்.
ஏ நாங்க மிக்சிய பார்த்தோம் அம்மிய போடி.
அதிகம் பேசாத முதல்ல.
ஏ பொம்பளை எழுத்து பேசுனா உலக தருத்துறிய.
அட்டை தருத்திரி ஆம்பளை பேசினாடா. அனைத்தும் சரித்திரத்தை உண்டாக்குவதே என் பெண்மணிகள் தாண்டா.
அந்த சரித்திரத்தை உருவாக்க போறது ஒரு ஆம்பளை தாண்டி.
இந்த ஆணை பெத்த எடுக்க காரணமே இந்த பொம்பளை நாங்க தாண்டா.
உன்னை சென்னையாக்க போறது ஒரு ஆம்பளை தாண்டி.
இந்த இந்த ஜென்மத்துல நீ சரியாக்க மாட்டேங்க. ஏன்டா ஓழு ஓழுன்னு கத்திக்கிட்டு கிடக்குற?
அதுக்கு தான் அதுக்கு தான் கத்துறேன்.
எதுக்கு கத்துற? நெஞ்சு வலி குஞ்சு வலி அம்புட்டுமே வரும்.
எதுக்கு தான் கத்துறேன்? வந்தா நீ வாய் வச்சு பொழைச்சிட்டு போ.
அவனை கேட்கிறேன், கர்ப்பமாக்குறேன் கர்ப்பமாக்குறேங்கிறிய, கர்ப்பமாக்குறதுக்கு யாரு காரணம் சொல்லு?
எஸ், நாங்க தான்.
இப்போ ஒரு நிலம் இருக்கு, அந்த நிலத்துல சும்மாவா அது பண்ணுவ?
ஆமா. இல்ல
இந்த நிலத்தை காமிச்சாதானே நீ தண்ணி பாய்ச்ச முடியும்.
மேடம், நாங்க உழுகு ரெடியா தான் இருக்கேன்.
என்ன? ஆமா, நாங்க நிலத்தை காமிச்சாதான் உன் கலப்பையை விட்டு நீ உழுகல, இல்லைன்னா கையாலேயே அடிச்சுக்கிட்டு நீ சாக வேண்டியத.
உன் நிலத்துல பாறை வாஞ்சு கிடந்தா எங்கிட்ட கலப்ப போகும்? அது யார் தருமே உனக்கு என்ன வலிக்குதுங்கிற?
நீட்டி பேசாத, நீற்ற ஆம்பளையில கண்டாலே சுத்தமா பிடிக்காத.
நீ இந்த ஓட்டி பேசாத, கத்தி பேசுற பார்த்து நீ காரியக்காரப்பட்டாங்க நினைக்காத.
முதல்ல கத்தி பேச வேண்டாம். எந்த இடத்துல எப்படி பேசணுங்கிறது என் தந்தையாரும் என் தாயாரும் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க.
என்னடி நீ பெரிய கிழிச்சு கேப்பை நட்டு புரிவியாடி? ஏண்டி
அன்னை பிதாவு முன்னேற தெய்வம் ஆலயத்தோட சாலம் நன்றி சொல்றாங்க.
அப்படியா?
ஆமாடா.
ஓதாமல் ஒரு நாள் இருக்க வேண்டாம். ஓத்தா மகளே,
வாங்க மாமா, என்ன அப்படி புடி குஞ்சா இருக்கு? ஒரே தட்டோட படுக்கிறீங்கள.
தேவையில்லாத இடத்துல கை வைக்காத, மானம் கெட்டு போயிரு.
ஆமா, அப்படியே பொம்பளைய பிடிக்கல பிடிக்கல டப்புன்னு ஒரு இடத்துல வச்சோம்னா அப்படிங்கிற. நாங்க அப்படிப்பட்ட ஆளா?
எங்களுக்கும் கற்பு இருக்கு, நல்லா புரிஞ்சுக்க.
வீர பெண்மணியை சேர்ந்த நாட்டு பரம்பரையில பிறந்த பெண்மணிகள் நாங்க.
ஏய், யாரா இருந்தாலும் சரி, ஆம்பளை துணை இல்லாம யாராலையும் வாழ முடியாது, நல்லா புரிஞ்சுக்க.
என்னடா பொம்பளை துணை இல்லாம ஆம்பளை எதுவுமே பண்ண முடியாது நான் சொல்றேன்.
என்னைக்கு உன் கழுத்துல திரி நாட்டுங்கிற மூணு முடிச்ச போட்டானோ ஆம்பளை நாசம்பத்து நாதியில உட்கார ஆரம்பிச்சுட்டான். உன் கழுத்துல மூணு முடிச்சு போட்டல இருந்து பெத்த ஆத்தா பெண்ட பேச முடியல, கூட பிறந்த அண்ணன் தம்பிட்ட பேச முடியல, அக்கா தங்கச்சிட்ட பேச முடியல. அவ வந்தா பட்டுக்கிறது, இவ வந்தா பத்துக்கிறது. ஆம்பளை எவ்வளவு சிரமப்படுறாண்டி. ஒரு பஸ்ல ஆம்பளை நிம்மதியா போக முடியுதா? பொம்பளை உட்கார பக்கம் வர்ணிச்சு எழுதியிருக்கான். பெண்கள் மட்டும் உட்காரவும் பூவையர் மட்டும் அமரவும். ஆம்பளை உட்கார பக்கம் நிம்மதியா உட்கார முடியுதா? எப்படி எழுதியிருக்கான்? திருடர்கள் சாக்கிரதை, எச்சி துப்பாதே, கரம் சிரம் நீட்டாத, ஓத்தா இதை புடுங்காத. அம்புட்டாகட்டு அகற்றாளடா வீடு வழங்குமாடா. பெரிய அகட்டியார் போல. ஒரு பொம்பளைக்கு இவ்வளவு ராங் ஆகாது மிஸ் ராதா செல்வி. ஆம்பளை விட்டு கொடுத்து போயாத இன்னைக்கு நாசமா போய் உட்காந்துருக்கோம். நாங்க மட்டும் ரோசப்பட ஆரம்பிச்சோம்னா பல பொம்பளை உங்க ஓத்தா வீட்டுல போய் சும்மா இருக்கணும். நிறைய ஆம்பளை சொல்றதுக்கெல்லாம் ஈ போடுறதுனாலதான் இன்னைக்கு பல குடும்ப சண்டை சச்சரவு இருக்கு. உண்மைதானப்பு? நம்மளாம் ஈ போட்டு போறோம். இன்னைக்கு ஒரு பஸ்ல நிற மாச பொம்பளை ஏறிட்டா முதல்ல எந்திரிச்சு இடம் விடுறவே ஆம்பளை மட்டும்தான். பொம்பளை நீ எந்திரிச்சு இடம் விட்டுருக்கியா? அதுங்க வயிற்ற தள்ளிட்டு வருங்க, இசுக பார்த்துட்டு இப்படி உக்காந்துக்கிறிய நீ எல்லாம் புள்ள புழு புழு வரத்துக்கு.
விட்டு கொடுத்து போறவங்க கெட்டு போவதில்லை.
எஸ்,
வாசமான பேச்சு. உங்கள் பேச்சுக்கு இணையாக என்னால பேச முடியாது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்டா.
ஆனா நாடகத்தை போடாதடி,
வெட்டி புண்ணாக்கு, வெறும் புண்ணாக்கு, பேச தெரியாத ஏப்பா சப்பா வருவா பாரு, அவள்கிட்ட வச்சு ஓட்டணுவான். வெத்து ஓட்டு வெறும் ஓட்டலாம்.
பேசி வேணா பாரு.
ஏற நீ பேசும்போது நான் அமைதியா இருந்தல, அப்ப நான் பேசும்போது உன் சாமான மூடிக்கிட்டு நின்ற. நீங்க சொன்னீர்களே, விட்டு கொடுத்து போறவங்க கெட்டு போவதில்லை.
மூடிட்டேன். ஆமா,
ஆண்மகன் நாங்க விட்டு கொடுத்து போறோமே, பொம்பளை நீ விட்டு கொடுக்குறியான்னு கேட்டியல, விட்டு கொடுக்கலாம். எதை எதை விட்டு கொடுக்கலாம்? பொம்பளைய வட்டி சோத்தை விட்டு கொடுப்பா, அவளுடைய வாழ்க்கையை விட்டு கொடுக்க மாட்டா. என் புருஷன் இருக்கிறாரு, வாங்க ராஜா, நான் வாசப்படல உக்காந்துருக்கிறேன், ரெண்டு பொம்பளை கிட்ட போயிட்டு வாங்க, நான் விட்டு கொடுத்துட்டு உக்காந்து உங்களை மல்லாக்க பார்த்துக்கிட்டு கிடக்குறேன், விட முடியுமா?
எதை அதை விட்டு கொடுக்கணுமோ அதை அதை மட்டும்தான் விட்டு கொடுத்து போவாங்க. அப்புறம் சொன்னீர்களே, பஸ்ல நிம்மதியா போக முடியுதா? திருடர்கள் ஜாக்கிரதை, மகளிர்கள் மட்டும் அமரவும். வயிற்றை தள்ளிக்கிட்டு வரேன். வயிறு தள்ளுறதுக்கு யாரா காரணம்? வெட்டி புண்ணாக்கு யாரு காரணம்? நீ தானே காரணம். சும்மா இருக்கிற வயிறை பலூனு மாதிரி வீங்க வச்சு தரட்டு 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 தரட்டுன்னு சோழியை முடிச்சுப்புட்டு அப்புறம் ஏறிக்கிட்டு வந்தீங்கன்னா ஆம்பளை நீ விட்டு கொடுத்து தான் போவணும்.
என்ன
இப்ப நீ இன்னொரு விஷயம் சொன்னியே, மூணு முடிச்சு.
சொல்லு?
எதுக்கு மூணு முடிச்சு போடுற? ஒத்த முடிச்சோட உன் ஜோலியை முடிக்க வேண்டியதானே.
யாருக்கு?
அம்மி முதலீடு எவன் கண்டுபிடிச்சான் அவன் தர்த்திரியத்துக்கு பிறந்த தர்த்திரிய அவன் கையில கட்ட முளைக்க, அவன் இதிகாசத்தை ஈயத்த காய்ச்சி ஊத்த, அவன் நாகரிகத்துல நாயை விட்டு கடிக்க விட புரோட்டாவுக்கு மாவு வனைகிற மாதிரி பிணைஞ்சு சும்மா இருக்கிற வயிறை வலுவுன்னு மாதிரி வீங்க வச்சு பிரைவேட் ஆஸ்பத்திரி அதற்கு ரெண்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணி அந்த பொம்பளை தொடைய பிடிச்சிக்கலவு எங்க வடைய பிடிச்சிக்கலவு ஒன்ன மாதிரியே புள்ள பத்து காமிக்கணும். நீ சொல்றிய பொம்பளை அதுல பட்டா குத்தம் இதுல பட்டா குத்தம். ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே வாழ்வதும் பெண்ணாலே ஒருவன் வீழ்வதும் பெண்ணாலே இருக்கான். நீ இந்த உலகத்துல தலை நிமிந்து நடக்கிறதுக்கும் பொம்பளை தான் காரணம். நீ தலை குனிஞ்சு நடக்கிறதுக்கும் பொம்பளை தான் காரணம். மவனை என்னகிட்ட போட்டி போட்ட சாம தெரிச்சு போய் நினைச்சுக்க.
ஏ எதுக்குடி இப்ப நீ பத்து மாசம் சுமக்கிறதுக்கு நாங்க ரெண்டு மாசம் பாதாம் பருப்பு முந்திரி பருப்பு திண்டு உடம்ப தேத்துறமே, எதுக்கு?
எதுக்குடா?
ஹார்டு ஒர்க் பண்ணணும். இதை உழைக்கிறதுக்கு பிள்ளைய பெக்கிறது பெரிய விஷயம் கிடையாது.
ஆட்டேங்க அப்பா.
அந்த காலத்துல இருந்தே பொம்பளை ஆளுங்க பிள்ளை பெத்தாங்க. பிள்ளை பெத்த மறுநாள கடலை காட்டுக்கு மண்ணெண்ணைக்க போச்சுங்க. ஆனா நீங்க இப்ப இப்படியா உங்க இதிகாசத்துல ஈயத்தை காத்தி ஊத்த உங்க நாகரிகத்துல பொட்ட நாய ஒண்ணுக்கு இருக்க விடத்துக்கு.
சமுதாயத்தை சேர்ந்த அன்பு உள்ளத்துக்கு வத்திப்பட்டி பயலுக, வத்திப்பட்டி பயலுக, வத்திப்பட்டி பயல்கடா.
ஆ ஆமா பாத்துக்க.
அன்பிற்பை வாரி வழங்கி வத்திப்பட்டி பயல்கிறவர்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
ஆ ஓ
கூப்பிடுமா? சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்ப சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாலும்
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்ப சுந்தரி ஒருத்தி மயிலாட லலா.
லா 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 லா. வாங்க தங்கராசு வாங்க. ஏ ஏ ஏப்பா ஏட்டா ஏ வெட்டா ரெண்டு பேரும் இங்கேயே ஃபர்ஸ்ட் நைட் நடத்திடுவீங்க இருக்கையா? அதுக்கு தான் பப்புனு விஷயமே போடுறியா?
தம்பி ஓடி வர்ற பரட்டத்துல ஸ்லிப் ஆயிருச்சு, வேற ஒண்ணும் கிடையாது.
ஆ
வாவ், மாடு புடி மாடு அக்கா மக்க.
வணக்கம் சார்.
ஏ ரமேஷ், ஆளு தரமா இருக்கிறாங்க.
ஆ
ஒக்கா மக்க, இந்த மாட்டுக்கேத்த மாடு இல்லையடா.
செம்ம பீஸு. ஆ
என்ன வாயை வச்சு பாருங்க.
ஏய் ஆளு நல்லா இருக்க, வாய் சரியில்லையே.
வாய் சரியில்லைங்கிறனால தான் என்ன இங்கே கூட்டு வந்திருக்காங்க, உங்க வாயை சமாளிக்கிறதுக்கு.
என்ன என்ன என் வாயா சமாளிக்க நீ உனக்கு பிறந்து வந்தா தான் உண்டு.
என்னைய மாதிரி சமாளிக்க ஒரு பொம்பளைய சமாளிக்கணும்னா ஏழு ஏழு ஜென்மத்துக்கு எவனும் பிறக்க முடியாது.
ஏ நான் தான் பிறந்துட்டேலடி.
நான் தான் பிறந்துட்டேன் வக்கத்த பயல.
யார் வக்கத்தை விட நீ பெரிய வாங்கி கொடுத்து வச்சு போட்டியா?
அப்புறம் ஏன்டா நீ பெரிய உருட்டி உலக பண்ணாடா?
நீ நீ பெரிய காட்டி கண்ணம்மாவா?
நாங்க பெரிய நக்கீர பரம்பரையை சேர்ந்தவனா?
நீ அப்படியே சொல்லிச்சு எடுத்துருவ.
நீ அப்படியே கிழிச்சு கேப்ப நட்டுருவியா?
போடி ஓட்ட காசு சிரிக்கி, போடி ஆம்பளட்டுக்கு அகட்டி கொடுத்தவள, போடி காலிப்பிளவருக்கு காலை தூக்குனவள,
போட என் பணியாரத்துக்கு படுத்து கிடந்தவன, ஆட போட என் தோசைக்கு தொண்ணாந்து கிடந்தவன, ஆட போட என் இட்லிக்கு ரெண்டுக்கு ஏமாந்து கிடந்தவன, ஆட போட என் கரும் துய்யத்துக்கு சூம்பி போனவன,
போடி புடி மாசுக்கு புட்டு கெடுத்துருந்தவள, போடி முட்டை போண்டாக்கு முந்திக்கிட்டு வந்தவள.
என் பக்கடாவுக்கு அக்கடா கிடந்தவன, என் காரச்சவுக்கு காலை தூக்குனவன், அதிர்ஷ்டத்துக்கு வெறி எடுத்தவன, என் முறுக்குக்கு நொறி எடுத்தவன, என் பரங்கி காக்கி பல்ல பொழந்தவன, என் ஆப்பத்துக்கு அகட்டிக்கிட்டு கிடந்தவன, என் ஆப்பாயிலுக்கு தூக்கப்போடு தொங்குனவன, என் ஓட்ட தோசைக்கு
ஏய் பேசி பாரியா, பேசி பாரியா, பேசியா பேசி பாரியா அன்னைக்கு.
ஓ ஓட்ட தோசைக்கு அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்க ஓட்ட தோசையில என் சட்டினியை ஊத்தி உன்ன பிணையில
உன் சட்னி கார சட்னி ரொம்ப உரைக்க அந்த சட்னியை வேற தோசையில ஊத்திரு.
மேடம், உன் தோசைக்கு என் சட்டி ஊத்துறது ஊரு புரியுதா?
ஏய், இடம் பொருள் பார்த்து பேசணும்.
பொம்பளைக்கு இவ்வளவு வாய் ஆகாது ராதா செல்வி.
ஆம்பளைக்கு முதல்ல தன்னடக்கம் முக்கியம் நான் சொல்றேன்டா.
பொம்பளைக்கு முதல் நாவடக்கு ரொம்ப முக்கியம்.
என்ன நாங்க பேசி தவறா உங்களை இது பண்ணி விட்டோம்? முதல்ல
நீ என்ன பெரிய கிழிச்சு கேப்ப நட்டுப்புட்டா?
நான் என்ன தவறா பேசுன போடான்னு சொன்னா?
ஏன் உன்னையெல்லாம் பத்து நிமிஷம் உத்து பார்த்தாலே ஒண்ணுக்கு போயிரும் கூட உள்ள விட்டு ஓடி போயிருவாண்டி.
அடி என்ன பெத்த ராசா, அறிவு களஞ்சியமே. இந்த அறிவான ஆளு இத்தனை வருஷம் இதுல எங்க இருந்திய நீங்க?
உன்கிட்ட தான் இருந்தேன்.
என் அறிவு கண்ணை திறந்து விட்ட சோளங்குடி தங்கராஜ் அவர்களே, என் முகத்தை பார்க்கும்போது உத்து பார்க்கிற ஆம்பளை ஒரு மணி நேரத்துல தூக்கி உள்ள போட்டுக்குவேன், ஒரு சொட்டு மூத்திரம் கூட வராது அப்படிங்கிறத எடுத்து உரைக்கும் என் மரண பிரபுவே.
ஓய்
ஓ முகரையில முள்ள விட்டு அடிக்க அனகொண்டா சைஸ்ல வச்சிருக்கேன்டா முண்டை, இருக்கிறதே பச்சை மிளகா சைஸ்ல, அதை நீ உள்ள போட்டு ஆட்டினா வெளியில போட்டு ஆட்டினாடா சொல்ற வக்கத்த பயல்.
பச்சை மிளகா பச்சை மிளகான்னு மிதமா நினைக்காத. சீனி மிளகா பார்க்க சிறுசாத்தான் இருக்க, வாயில வச்சு பாரு உன் கடவால பேத்துட்டு விடு.
ஆமா, உன் மிளகாய் என் அம்மியில வச்ச அவனை இருக்கிற இடம் தெரியாம அரைச்சு விட்டு போயிருவேன்.
ஏ நாங்க மிக்சிய பார்த்தோம் அம்மிய போடி.
அதிகம் பேசாத முதல்ல.
ஏ பொம்பளை எழுத்து பேசுனா உலக தருத்துறிய.
அட்டை தருத்திரி ஆம்பளை பேசினாடா. அனைத்தும் சரித்திரத்தை உண்டாக்குவதே என் பெண்மணிகள் தாண்டா.
அந்த சரித்திரத்தை உருவாக்க போறது ஒரு ஆம்பளை தாண்டி.
இந்த ஆணை பெத்த எடுக்க காரணமே இந்த பொம்பளை நாங்க தாண்டா.
உன்னை சென்னையாக்க போறது ஒரு ஆம்பளை தாண்டி.
இந்த ஜென்மத்துல நீ ஜெனியாக்க முடியாது. ஏன்டா ஓழு ஓழுன்னு கத்துக்கிட்டு கிடக்குற?
அதுக்கு தான் அதுக்கு தான் கத்துறேன்.
எதுக்கு கத்துற? நெஞ்சு வலி குஞ்சு வலி அம்புட்டுமே வரும்.
எதுக்கு தான் கத்துறேன்? வந்தா நீ வாய் வச்சு பொழைச்சிட்டு போ.
அவனை கேட்கிறேன், கர்ப்பமாக்குறேன் கர்ப்பமாக்குறேங்கிறிய, கர்ப்பமாக்குறதுக்கு யாரு காரணம் சொல்லு?
எஸ் நாங்க தான்.
இப்போ ஒரு நிலம் இருக்கு, அந்த நிலத்துல சும்மாவா இது பண்ணுவ?
ஆமா இல்ல
இந்த நிலத்தை காமிச்சாதானே நீ தண்ணி பாய்ச்ச முடியும்.
மேடம், நாங்க உழுகு ரெடியா தான் இருக்கேன்.
என்ன?
ஓ நிலத்துல பாறை வாஞ்சு கிடந்தா எங்கிட்ட கலப்ப போகும்?
ஆமா, நாங்க நிலத்தை காமிச்சாதான் உன் கலப்பையை விட்டு நீ உழுகல, இல்லைன்னா கையாலேயே அடிச்சுக்கிட்டு நீ சாக வேண்டியத.
அது யார் தருமே உனக்கு என்ன வலிக்குதுங்கிற?
நீட்டி பேசாத, நீட்ட ஆம்பளையில கண்டாலே சுத்தமா பிடிக்காத.
நீ இந்த ஓட்டி பேசாத கத்தி பேசுற பார்த்து நீ காரியக்காரப்பட்டாங்க நினைக்காத.
முதல்ல கத்தி பேச வேண்டாம். எந்த இடத்துல எப்படி பேசணுங்கிறது என் தந்தையாரும் என் தாயாரும் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க.
என்னடி நீ பெரிய கிழிச்சு கேப்பை நட்டு புரியாடி ஏண்டி?
அன்னை பிதாவு முன்னேறி தெய்வம் ஆலயத்தோட சாலம் நன்றி சொல்றாங்க. முதல்ல ஆமாடா.
அப்படியா? ஓதாமல் ஒரு நாள் இருக்க வேண்டாம். ஓத்தா மகளே,
வாங்க மாமா, என்ன அப்படி புடி குஞ்சா இருக்கு, ஒரே தட்டோட படுக்கிறீங்கள?
தேவையில்லாத இடத்துல கை வைக்காத, மானம் கெட்டு போயிரு.
ஆமா, அப்படியே பொம்பளைய பிடிக்கல பிடிக்கல டப்புன்னு ஒரு இடத்துல வச்சோம்னா அப்படிங்கிற. நாங்க அப்படிப்பட்ட ஆளா?
எங்களுக்கும் கற்பு இருக்கு, நல்லா புரிஞ்சுக்க.
வீர பெண்மணியை சேர்ந்த நாட்டு பரம்பரையில பிறந்த பெண்மணிகள் நாங்க.
ஏ யாரா இருந்தாலும் சரி ஆம்பளை துணை இல்லாம யாராலையும் வாழ முடியாது.
என்னடா
நல்லா புரிஞ்சுக்க.
பொம்பளை துணை இல்லாம ஆம்பளை எதுவுமே பண்ண முடியாது நான் சொல்றேன். நீ என்ன பண்ணுவ முதல்ல?
அப்படி பேசாத மிஸ் ராதாசெல்வி.
என்ன மிஸ்டர் தங்கராஜ்?
ஒரு குடும்பத்தை கட்டி காப்பாத்துறது எவ்வளவு விஷயம் தெரியுமா?
என்ன
எல்லா ஆம்பளையுமே வளர்ந்து இளவட்ட புள்ள வரைக்கும் சம்முன்னு தான் இருக்கா. என்னைக்கு பொம்பளை பொண்டாட்டி நீ வீட்டுக்குள்ள காலத்துக்கு வச்சியோ, என்னைக்கு உன் கழுத்துல திரி நாட்டுங்கிற மூணு முடிச்ச போட்டானோ ஆம்பளை நாசம்பத்து நாதியில உட்கார ஆரம்பிச்சுட்டான். உன் கழுத்துல மூணு முடிச்சு போட்டல இருந்து பெத்த ஆத்தா பெண்ட பேச முடியல, கூட பிறந்த அண்ணன் தம்பிட்ட பேச முடியல, அக்கா தங்கிட்ட பேச முடியல. அவ வந்தா பட்டுக்கிறது, இவ வந்தா பத்துக்கிறது, ஓத்தா வந்தா மட்டும் கையெடுக்க லொங்கு லொங்குன்னு ஓடி மானங்கட்ட முண்டை. ஆம்பளை எவ்வளவு சிரமப்படுறாண்டி. ஒரு பஸ்ல ஆம்பளை நிம்மதியா போக முடியுதா? பொம்பளை உட்கார பக்கம் வர்ணிச்சு எழுதியிருக்கான். பெண்கள் மட்டும் உட்காரவும் பூவையர் மட்டும் அமரவும். ஆம்பளை உட்கார பக்கம் நிம்மதியா உட்கார முடியுதா? எப்படி எழுதியிருக்கான்? திருடர்கள் சாக்கிரதை, எச்சி துப்பாதே, கரம் சிரம் நீட்டாத, ஓத்தா இதை புடுங்காத, அம்புட்டாகட்டு அகற்றாளடா வீடு வழங்குமாடா. பெரிய அகட்டியார் போல. ஒரு பொம்பளைக்கு இவ்வளவு ராங் ஆகாது மிஸ் ராதா செல்வி. ஆம்பளை விட்டு கொடுத்து போயாத இன்னைக்கு நாசமா போய் உட்காந்துருக்கோம். நாங்க மட்டும் ரோசப்பட ஆரம்பிச்சோம்னா பல பொம்பளை உங்க ஓத்தா வீட்டுல போய் சும்மா இருக்கணும். நிறைய ஆம்பளை சொல்றதுக்கெல்லாம் ஈ போடுறதுனாலதான் இன்னைக்கு பல குடும்பம் சண்டை சச்சரவு இருக்கு. உண்மைதானப்பு? நம்மளாம் ஈ போட்டு போறோம். இன்னைக்கு ஒரு பஸ்ல நிற மாச பொம்பளை ஏறிட்டா முதல்ல எந்திரிச்சு இடம் விடுறவே ஆம்பளை மட்டும்தான். பொம்பளை நீ எந்திரிச்சு இடம் விட்டுருக்கியா? அதுங்க வயிற்ற தள்ளிட்டு வருங்க, இசுக பார்த்துட்டு இப்படி ஓக்காந்துக்கிறிய நீ எல்லாம் புள்ள புழு புள்ளு வரத்துக்கு.
விட்டு கொடுத்து போறவங்க கெட்டு போவதில்லை.
எஸ்,
வாஸ்தவமான பேச்சு. உங்கள் பேச்சுக்கு இணையாக என்னால பேச முடியாது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்டா.
ஆனா நாடகத்தை போடாதடி,
வெட்டி புண்ணாக்கு, வெறும் புண்ணாக்கு, பேச தெரியாத ஏப்பா சப்பா வருவா பாரு, அவள்கிட்ட வச்சு ஓட்டணுவான். வெத்து ஓட்டும் வெறும் ஓட்டலாம்.
பேசி வேணா பாரு.
நீ பேசும்போது நான் அமைதியா இருந்தல, அப்ப நான் பேசும்போது உன் சாமான மூடிக்கிட்டு நின்ற. நீங்க சொன்னீர்களே விட்டு கொடுத்து போறவங்க கெட்டு போவதில்லை.
மூடிட்டேன். ஆமா,
ஆண்மகன் நாங்க விட்டு கொடுத்து போறோமே, பொம்பளை நீ விட்டு கொடுக்குறியான்னு கேட்டியல, விட்டு கொடுக்கலாம். எதை எதை விட்டு கொடுக்கலாம்? பொம்பளைய வட்டி சோத்தை விட்டு கொடுப்பா, அவளுடைய வாழ்க்கையை விட்டு கொடுக்க மாட்டா. என் புருஷன் இருக்கிறாரு, வாங்க ராஜா, நான் வாசப்பல்ல உக்காந்துருக்கிறேன், ரெண்டு பொம்பளை கிட்ட போயிட்டு வாங்க, நான் விட்டு கொடுத்துட்டு உக்காந்து உங்களை மல்லாக்க பார்த்துக்கிட்டு கிடக்குறேன், விட முடியுமா? எதை விட்டு கொடுக்கணுமோ அதை அதை மட்டும் தான் விட்டு கொடுத்து போவாங்க. அப்புறம் சொன்னீர்களே பஸ்ல நிம்மதியா போக முடியுதா? திருடர்கள் ஜாக்கிரதை, மகளிர்கள் மட்டும் அமரவும். வயிற்றை தள்ளிக்கிட்டு வரேன். வயிறு தள்ளுறதுக்கு யாரா காரணம்? வெட்டி புண்ணாக்கு யாரு காரணம்? நீ தானே காரணம். சும்மா இருக்கிற வயிறை பலூனு மாதிரி வீங்க வச்சு தரட்டு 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 தரட்டுன்னு சோழியை முடிச்சுப்புட்டு அப்புறம் ஏறிக்கிட்டு வந்தீங்கன்னா ஆம்பளை நீ விட்டு கொடுத்து தான் போவணும்.
என்ன
இப்ப நீ இன்னொரு விஷயம் சொன்னியே, மூணு முடிச்சு எதுக்கு மூணு முடிச்சு போடுற?
சொல்லு.
ஒத்த முடிச்சோட உன் ஜோலியை முடிக்க வேண்டியதானே.
யாருக்கு?
ஐம்பது ரூபாய்க்கு நூலு கண்டை வாங்குற, ஐம்பது ரூபாய்க்கு மஞ்சள் கிழங்க வாங்குற, அந்த மஞ்சள்ல அந்த நூலு கண்டை தடவி விட்டு என்ன அப்படியே திருமணம் ஒரு கர்மாந்தரத்தை பண்ணி முதலீரன் எவன் கண்டுபிடிச்சான் அவன் தர்த்திரியத்துக்கு பிறந்த தர்த்திரிய அவன் கையில கட்ட முளைக்க, அவன் இதிகாசத்தை ஈயத்த காய்ச்சி ஊத்த, அவன் நாகரிகத்துல நாயை விட்டு கடிக்க விட புரோட்டாவுக்கு மாவு வனையிற மாதிரி பிணைஞ்சு சும்மா இருக்கிற வயிறை வலுவுன்னு மாதிரி வீங்க வச்சு பிரைவேட் ஆஸ்பத்திரி அதற்கு ரெண்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணி அந்த பொம்பளை தொடைய பிடிச்சிக்கலவு எங்க வடையை பிடிச்சிக்கலவு ஒன்ன மாதிரியே புள்ள பத்து காமிக்கணும். நீ சொல்றிய பொம்பளை அதுல பட்டா குத்தம் இதுல பட்டா குத்தம். ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே வாழ்வதும் பெண்ணாலே ஒருவன் வீழ்வதும் பெண்ணாலே இருக்கான். நீ இந்த உலகத்துல தலை நிமிந்து நடக்கிறதுக்கும் பொம்பளை தான் காரணம். நீ தலை குனிஞ்சு நடக்கிறதுக்கும் பொம்பளை தான் காரணம். மவனை என்னகிட்ட போட்டி போட்ட சாம தெரிச்சு போய் நினைச்சுக்க.
ஏ எதுக்குடி இப்ப பிரஷர் வந்த முண்டை மாதிரி கத்தி கிடக்குற? வேசுறா. பத்து மாசம் நாங்க சுமக்கலாம், பத்து மாசம் நாங்க சுமக்கலாம். மூணு மாசம் முண்டை ரெண்டு மாசம் பிதுக்கி விட்டு போ, ஒன்றரை மாசம் இறக்கி விடு. ஏன் நீ பத்து மாசம் சுமக்கிறதுக்கு நாங்க ரெண்டு மாசம் பாதாம் பருப்பு முந்திரி பருப்பு திண்டு உடம்ப தேத்துறமே. எதுக்கு?
எதுக்குடா?
ஹார்டு ஒர்க் பண்ணணும். இதை உழைக்கிறதுக்கு பிள்ளைய பக்கிறது பெரிய விஷயம் கிடையாது.
ஆட்டேங்க அப்பா
அந்த காலத்துல இருந்தே பொம்பளை ஆளுங்க பிள்ளை பத்தாங்க. பிள்ளை பத்த மறுநாள கடலை காட்டுக்கு மண்ணெண்ணைக்க போச்சுங்க. ஆனா நீங்க இப்ப இப்படியா உங்க இதிகாசத்துல ஈயத்தை காத்தி ஊத்த, உங்க நாகரிகத்துல பொட்ட நாய ஒண்ணுக்கு இருக்க விடத்துக்கு மானங்கட்ட கிறுக்கு பையன் மகளை இப்ப பத்து நாள் வயிற்றுல கரு நின்ட்டா போதும், செம்ப தூக்காத, படியில ஏறாத, அதை புடுங்காத, இதை நக்காத, அப்புறம் ஆஸ்பத்திரியில படுத்துக்கிட்டு என்ன ஆபரேஷன் பண்ணிட்டாங்க, இதை கழட்டிட்டாங்கன்றது. ஒரு பொம்பளை என்னைக்கு வேலை பார்க்க ஆரம்பிக்கிறியோ அன்னைக்கு தான் ஆம்பளையும் வேலை பார்க்க முயலுவியா, ஒரு குடும்பமும் தலை நிமிர்ந்து நடக்கும். நீ பொம்பளை வாழ் நாங்க சம்பாரிச்சு கொடுக்கறதுனாலதான் உன் வீட்டுல அடுப்பு திக்கு திக்குன்னு எரியுது, புரியுதா?
சம்பாரிச்சு கொடுக்குற மகாபிரபு
ஓ முகர கட்டுக்கு ரேஷன் கடை அரிசியை தின்னா இதுல பட்டுக்கிறதுன்னு பொன்னி அரிசி, உன் கிண்ணில ஓட்டு அளக்குது உன் கிண்ணி அரிசி யாரு உழைச்சு கொடுக்கறது?
யாரு
ஆம்பளை உழைச்சு உழைச்சு கொடுக்கணும், புரியுதா?
உழைச்சு நக்குன உன் உழப்புல ரெண்டு அடி அடிக்க உழைத்து கொடுக்குற உழைத்து கொடுக்குற உழைத்து கொடுக்குறோம்னு குரலை வாங்கி பேசுறடா வெட்டி புண்ணாக்கு.
நான் நக்க மாட்டேன், கூலிசாமி இருக்கேன்.
நீ மட்டுமா வேலை பார்க்கிற?
ஏன்
பொம்பளை நாங்களும் வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறோம்.
என்ன பொறணி வச்சுற வலையா
பெட்ரோல் பல்கில் பாரு, அந்த படிச்ச இளைஞர்கள் அந்த பிள்ளையெல்லாம் தன்னுடைய தாய் தப்பனை காப்பாத்தணும்னு பெட்ரோல் பல்கில் பெட்ரோல் போட்டு வேலை பார்க்குதுங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் எடுத்துக்க, அங்க நரசுக்கு படிச்சு நரசு வேலை பார்க்குதுங்க. ஒரு மெடிக்கல் ஷாப் எடுத்துக்க, உனக்கு காய்ச்சல் அடிக்குதா, தலைவலி வருதா, நீர் கடுப்பு வருதா, நெஞ்சு வலி வருதா, எல்லா வலியும் வருதா, அதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கறது எங்க பெண்கள் தான். பொன்னி அரிசி, என்னடா பொன்னி அரிசி? பொன்னி அரிசியை வாங்கிட்டு வந்து என் கிண்ணில போட்டு நாலு அலச அலசி உனக்கு வக்க உனக்கு வக்கனையா நாற்பது வகை தொட்டுக்க ஏன்டா முட்டையை கடிக்கு கோழி முட்டை அவிச்சு உன் வாயில தள்ளி உனக்கு டிஃபன் பாக்ஸ்ல சாப்பாடு அடக்கி நாங்க டாட்டான்னு காமிப்போமா?
உன் கிண்ணியில
நீ ஓட்டான்னு அமுச்சு விட்டா அங்கிட்டு வேற பொம்பளை தள்ளிக்கிட்டு போயிருவியா? வேலை பார்க்குறான் விட்டத்துல காலத்துக்கு வச்சுக்கிட்டு கொட்டைய மண்ணாக்க வச்சுக்கிட்டு எழுபதாயிரம் ரூபாய்க்கு செல்ல வாங்கிட்டு வெறும் மொட்டை குண்டி படமா பார்க்குற ஆம்பளை உனக்கு தெனாவட்டு இருக்கும்போது நூறு நாள் வேலை பார்த்தாவது தன்னுடைய கணவரை காப்பாத்தணுமே அப்படிங்கிற தைரியம் பெண்களுக்கு இருக்கு.
நாங்க அப்படியா? ஏய்
புருஷனை அடிக்கிறேன் உதைக்கிறேன் அப்படிங்கிறிய பொண்டாட்டிய நீ குத்தும் போது நாங்க சும்மா இருக்கோம்ல அமுக்கிக்கிட்டு. என்ன காரணம்?
ஏன் நீ கத்துறது இல்லையா?
வெளியில போனா ஓ மான கப்பல் ஏறிவிடும்.
ஓஹோ நெசமா
ஆமா, கல்லானாலும் கணவர் புல்லானாலும் புருஷன் அப்படிங்கிற ஒரு பழமொழியை சொல்லி வச்சிருக்காங்களே மிஸ்டர் தங்கராஜ் அவர்களே.
தப்பா பேசாதீங்க மேடம்.
என்ன?
நீ சொன்னியே ஆம்பளை பிள்ளை மொட்டை குண்டி விட பாக்குறோம்.
ஆமா,
முத ராத்திரி அன்னைக்கு ஒரு ஆம்பளை பையன் போய் தலை குனிஞ்சு நிக்க கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக நாங்க ட்ரைனிங் எடுத்துக்கிறோம்.
ம் அப்ப ட்ரெயினிங் வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்ற பெண்ணின நாங்க.
வரதட்சணை நக்குன்னு.
ஒரு மாப்பிள்ளை வரும்போது தன்னுடைய கட்டின புடவையோட வாமா அப்படின்னு சொல்ற உன் ஆண்மகனை கையத்துக்கு சொல்றா பாப்பா முதல்ல. எங்க நீ இன்னும் கல்யாணம் ஆகல, புட்டுக்கு அந்து போயிரு, ஒழுக்கமா உட்காந்துக்க
ஓ my காட், ஏற்கனவே நாற்பத்தஞ்சாயிரம் மூட்டை வச்சிருக்க அத்து பாத்துக்க.
சொல்ற. கல்யாணம் ஆகாத இளைஞர்கள் கட்டின புடவையோட வாமா உன்னை நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்ற ஆம்பளை கையத்துக்கு சொல்லு. ஆனா நாங்க அப்படி கிடையாது.
ஏன்
அவர் ஏழையா இருந்தாலும் சரி பணக்காரரா இருந்தாலும் சரி அவருடைய மனப்பான்மையை தகுந்து நம்ம நடந்துக்கணுமே அப்படிங்கிற மனப்பெண்கள் இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன்.
சரி
உன் லட்சணத்துக்கு மிக்சி கிரைண்டரு இவங்க படுத்து எங்களை முன்னாலையும் பின்னாலையும் போட்டு பெரட்டுறதுக்கு பஞ்சு மெத்த கட்டிலு எல்லாத்தையும் கொண்டு வர.
நெசமா.
நீ என்ன கொண்டு வர? ஒரே ஒரு சாமானை கொண்டு வர. ஆலய மணியின் ஓசையை நான் கேட்டேன். மணியை கொண்டு வந்து கோவிலுக்கு கும்பாபிஷேகம் கிணி கிணி கிணிக்குன்னு ஆட்டிட்டு போயிடுறேன். அந்த மணிலேயே நாற்பத்தஞ்சு நாள்ல நாக்கு அந்து போயிருது, வேற நாக்கு போடுற மாதிரி இருக்கு.
ஏய் அத போட்டால போய் கேளு, நான் அதுக்கெல்லாம் லாய்க்கப்பட மாட்டேன். ஒரு பொம்பளை ரப்படுத்து பேசுறடி. நாங்க முத வரதட்சணை கேட்கிறோமா? நீ கோத்தா விட்டு வந்து பகுமானமா இருக்கிறதுக்காண்டி நீ கொண்டுகிட்டு வர்ற. ஏன் உங்க முகர கட்டிக்கு அம்மி அரிச்சா கை பசுறு பட்டுக்கிறதா? கோத்தா விட்டு மிச்சி மசுறு கிரு கிருன்னு ஆட்டுறதுக்கு உட்காந்து மாவாட்டினா உன் குண்டி கிடக்கும்னு கிரேண்டு மசுறு. ஆம்பளை புள்ளா வேலைக்கு வரட்டி விட்டு விட்டு நீ தாண்டி மெத்தல கிடந்துட்டு உருள்ற. ஒரு விஷயம் மிஸ் ராதா செல்வி, நீ விஷயம் பேசுறியே, ஆம்பளை அதை கேட்கிற இதை கேட்கிறோம்னு மணி சும்மாதான் கோயில்ல கிடக்கும்.
சொல்லுங்க.
புடிச்சுக்கிட்டு என்ன ஆரம்பம் டொங்கி டொங்கின்னு அடிச்சா அப்புறம் சத்தம் புழுக்கு புழுக்குன்னு வரத்தான் செய்யும். மணி தொங்குறதோ தொங்காதோ அதை அக்குறது உன் வாய் திறமையில தான் இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்க. இம்பிட்டு சீர்வரிசை கொண்டு வரோம், இம்பிட்டு சீர்வரிசை கொண்டு வரோம். நான் தப்பாவே பேசல. உங்க தாய் தகப்பே நம்ம மக கஷ்டப்படக்கூடாதுன்னு அம்பிட்டு சீர்வரிசையும் பார்த்து பார்த்து கொடுத்து விடுறாங்க. இதே உன் தாய் தகப்பனை பார்த்து நான் கேட்கிறேன், நம்ம மகளை கட்டிக்கிட்டு வாழ போற மருமைய டெய்லி வேலைக்கு போய் கஷ்டப்படக்கூடாதுன்னு ஏன் ஓத்தா வீட்டுல ஒரு ஏடிஎம் மிஷின் கொடுத்து விட்டா குறைஞ்சாடி போவாங்க.
இறைவா ஆண்டவா காசிநாதா, எத்த தண்டி வார்த்தை கேட்டு என் கற்பை இழந்து விட்டேன் ஐயா.
இத்த தண்டிதே
என்ன ஒரு வசனம் பேசி அறிவு கண்ணியத்தை குண்டியை பிடிச்சா குண்டி தள்ளி போயில.
நீங்க சொன்னீர்களே உன் தாய் தகப்பன் இத்தனை சீர்வரிசை கொடுக்கும் போது அந்த மிக்சியில அரைக்கிற சட்னியை தானே நாக்க போட்டு நக்கிக்கிட்டு கிடக்குற, இந்த கிரைண்டர்ல அரைக்கிற மல்லிகைப்பூ மாதிரி இட்லியை தானே சாப்பாடுல கட்டிக்கிட்டு போற, அந்த கொடுத்து விடுற வாஷிங் மிஷினை தும்பப்பூ மாதிரி கட்டி தொங்க விட்டுக்கிட்டு திரியிற, அங்கே கொடுத்து வர்ற பஞ்சு மத்த கடத்தின முன்னாலே முன்னாலே பேர் பெரட்டுற, அனைத்து சீர்வரிசையும் கொண்டு வரியே உன்னுடைய தாய் தப்ப ஒரு ஏடிஎம் மிஷின் கொடுத்தானா? What is this? Who are you name? அச்சா போல்தாகே கியா போல்தாகே.
எங்க இந்த இங்கிலீஷுக்கு மீனிங் சொல்லு, மானக்கட்ட முண்டை. இத தாயா எல்லா மேடையிலும் பேசுற, ஆனா ஒரு மயிர்
யூகேஜி யூகேஜி நீங்க சொன்னீங்கல்ல என்ன, எனக்கு ஜெயராஜ் சொல்லி கொடுத்துருக்காண்டா. அதான் நாங்கள் கல்யாணம் பண்ணது பெரிய மிஷினாக தூக்கிட்டு வரமே, டபக்குன்னு அந்த மிஷினில் போட்டுக்கலாம், டபக்குன்னு எடுத்துக்கலாம், டபக்குன்னு போட்டுக்கலாம், டபக்குன்னு எடுத்துக்கலாம்.
ஆஹா. ஏப்பா தங்கராசு ஐயா, ஏமா இருமா, ஏப்பா அந்த விட்டு இந்த பிள்ளை விட்டு ஏடிஎம் மிஷினுக்குள்ளே விட்டு காசு எடுத்துக்கிறவா ஒரு ஆயிரம் ரூபா
அப்போ இந்த மிஷின் முக்கியமா உங்களுக்கு ஏடிஎம் மிஷின் முக்கியம்?
எடுத்துக்க ரமேஷ், எடுத்துக்க.
உள்ள உள்ள வச்சிருக்க.
என்ன காடு மாட்டிக்கிறோம் பரவாயில்லையா?
அப்படி இல்லை, எண்ணெயை போட்டு வலிச்சு விட்டுருவேன். சொல்லு
பெரிய திருட்டு முண்டா இருக்கலடா. ஏ ஏற்கனவே முப்பது ஆடு உள்ள போய் வரமாட்டாம கிடக்குது. ரமேஷ்
அண்ணே, அதெல்லாம் எடுக்காது, என்ன நல்லா இருப்பேன். உட்காருப்பா, இதை மட்டும் நல்லா ஜூம் பண்ணி எடுப்பேன்.
இத ஜூம் பண்ணி அவன் புருஷனுக்கு அனுப்பு, முண்டைய வெட்டட்டும் வீட்டுல.
அனுப்பிச்சு விடாத. ஏற்கனவே எனக்கு அவனுக்கும் நல்ல வேறு, இவனுக்கு கிடைக்குதா இல்லை, எனக்கு தான் நல்ல நல்ல பேரா வருது.
இங்க பாருங்க, பேச்சு நீ பேசினாலும் நாங்க பேசாம கிடையாது.
போற்றாதே போற்றாதே.
மிஸ் ராதா செல்வி, ஏ ராதா, நீ ஆயிரம் விஷயம் பேசினாலும் உனக்கு எனக்கு உள்ள உறவு முறை வேற.
பேசுவேன் என்ன? சரி சரிங்க.
நீ எனக்கு சித்தி, அதை நல்லா புரிஞ்சுக்க.
ஆமா, மயன் சித்தின்னு நல்லா நொட்டு நொட்டுவேன்.
நான் உனக்கு என்ன வேணும் புரி. நான் அப்படியாலா ராதா
வேற நீ பயங்கரமான சொரட்ட பையடா.
சித்தி
வாங்க மகனே.
ஒழுக்கமா நடி, நோனி வந்துடுறேன் நில்லு.
சரிங்க மாமா, இல்லை நல்லா இருக்கும்.
என்ன ஓவர் ஆடுறியா, சீன் போடுறியா? ஹலோ,
ஓ மண்டமைக்கு இங்கே இருக்குடா.
இந்த மைக்கில் நான் பேசிட்டாலும் மண்டை மைக்கோட தொங்கு மைக்கில் பேசுறியா?
வாலிம் ஏற்றி பேசுறேன், பண்ணுங்க மாமா.
நான் பண்ண மாட்டேன். யாரு பண்ணி சிக்கல்ல மாட்டிக்கிறது, அது வேற சங்கத்துல வெட்டு வாங்கிய. அதனால என்ன சொல்றேன்னா, ஆஹா சூர்யா மாடு பண்ண சொல்லிச்சு பண்ணுவோமா? இருப்ப அந்த லிஸ்ட்டை முடிச்சுக்கிறேன். பி செந்தில்குமார் தமிழர் தேசம் வழங்கும் கவராயப்பட்டி தமிழர் தேசம் கட்சி கவராயப்பட்டி படையப்பா அவர்கள் சார்பாகவும் மற்றும் எனது சார்பாகவும் தங்கராஜ் அவர்களுக்கு ரூபாய் நூறு ரூபாய் அன்பளித்துள்ள நமது தமிழர் தேசம் கட்சி கவராயப்பட்டி படையப்பா அவர்கள் சார்பாகவும் அன்பு செந்தில்குமார் அவர்கள் சார்பாகவும் நன்றிகளை உள்ளவனு தெரிவிக்கிறோம்.
அந்த ஆ அண்ணே அண்ணே எல்லா ஜாமான்லையும் இன்னர் ஏற்றுங்கண்ணே, இன்னரே இல்லை, கொஞ்சம் ஏற்றி வைங்க.
நன்றி.
ஆ எல்லா பாக்ஸ்லையும் இன்னர் ஏற்றி வைங்கண்ணே. நீங்கள் எப்படி எங்களுக்கு புருஷங்க மாதிரி நீங்கள். ஆ
ஆமாம்.
சரி சரி.
பாப்பம் பாப்பம்பட்டியை சேர்ந்த முருகன் அண்ணா அவர்கள் இங்கே ஆல்ரவுண்டு வாசிக்கும் சூர்யா மாமா அவர்களுக்கு நூற்றி ஒரு ரூபா அன்பளிப்பு. ஆமாம்.
ஆ இப்போ சிரிடா சூர்யா, இப்போ கலகலன்றா.
நத்தம் பகுதிக்கு அரசு கலைக்கல்லூரி பெற்றுத்தந்த நத்தம் எம்எல்ஏ எம்ஏ ஆண்டி அம்பலம் அவர்களுக்கு நத்தம் பகுதி முத்திரை சங்கம் கலை சார்பாக நன்றிகளை நெஞ்சார்ந்து உறுத்தாக்கிக் கொள்கிறார்கள். அன்பு ஐயா அவர்களுக்கு எங்களும் சார்பாகவும் கலைக்குழு சார்பாக நன்றிகளை உள்ளவங்க தெரிவிக்கிறோம். நன்றி நன்றி நன்றி. ஆகினால அதனால ஆடலாமா?
யார் எம்எல்ஏ? ஆமா,
அது மாத்திரம் பட்டுக்கிருமா, நான் உன்னைய தொட்டா மட்டும் நொட்டிக்கிருமா ராதா.
ஆமா, அது மாத்திரம் பத்துக்கிறோமா, உன்னைய தொட்டா மட்டும் ஒட்டிக்கிறோமா.
அது மாத்திரம் பட்டுக்கிருமா, லேசா நொட்டு நாக்க ஒட்டுக்கிருமா.
ஐயா அது மாத்திரம் அது மாத்திரம் ஒத்துக்கிறோமா, நான் தொட்டா மட்டும் பட்டுக்கிறோமா. ஏய் டேய் டேய் ஏய் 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 உனக்கு சித்தி வேணுமியா? அது
நல்லா போட்டு அமுக்குவேன். இதை அமுக்குற மாதிரி ஊருகா மாதிரி தொட்டுக்க சொல்லி தானே படையப்பா கூட்டு வந்திருக்காப்ல.
சித்தி பசிக்குது, சித்தி பசிக்குது,
நல்ல நல்லா சித்தி சித்தி நல்லா நொற்றிய.
ஆ இருப்பா, என்னப்பா பால் வேணுமாடா?
பசிக்குது, குடிக்க மாட்டேன்.
மூடிக்கிட்டு உக்காரு.
நீ வத்து மாடு முண்டை போடி.
வெள்ளக்கமா
நாட்டு ரசம் கோட்டையில நாலு பேரு நொட்டையில
நாலு என்ன சொன்னீங்க? நாட்டரசங்கோட்டையில்
நாலு பேரு பார்க்க இல்லைங்க.
வேற மாதிரி
நாலு பேர் இல்லைங்க, பத்து பேருங்க.
அப்படியா? ஓ லிஸ்ட் கூடுதோ?
ஆ மாத்தி சொல்றீங்க.
ஓ அப்ப நான் நாட்டு ரசம்
நாட்டரசங்கோட்டை நாட்டரசங்கோட்டையிலே பத்து பேர் ஓட்டையிலே
அக்கம் பக்கம் பார்த்தவளே சுப்பு சுப்பு உள்ள வந்து ஐச தாரேன் சப்பு சப்பு.
நீ
அக்கம் பக்கம் பார்த்தவளே சுப்பு சுப்பு. ஏ டே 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 ஏ ஐயோ அப்பா, ஏப்பா தங்கராசு, ஏ ஏ வாயை நிறைச்சிருச்சே அந்த பிள்ளை.
ஏய் ரமேஷ், தலானி வச்சு மூச்சு அமுக்குறாப்பா.
இதானே. ஆ பல பேரை கொண்டிருக்க இந்த பிள்ளை மூச்சை அடைச்சு அதையும் பார்த்துக்க உஷாரா இருந்துக்க.
மறுபடியும் வரீங்களா மாமா?
இல்ல இல்ல ஆத்த இந்த அபாய வளைவா இருக்கு. நான் ஆ அந்த சதுரோட ஏன் சங்கு காலியா பேரு.
அபாய சங்கு. ஆ
போப்பா மண்டை மேல கொண்ட ஓட்டு ரவுண்ட கொண்ட அதுல ஓட்டு
ஆமா, மண்டை மேல கொண்டா ஓட்டு, ரவுண்டு கொண்டா மேல ஓட்டு,
கொண்டையில பூவ நீ வச்சியா, கொண்டையில மட்டும் தானி வச்சியா ராதா.
நீ கொண்டையில பூவை தானே வச்சியா. ஏயா ஏ வாயை நிறைச்சிருக்குமையா.
வாடா,
ஓ my God.
இதுதான் சங்கடி.
என் பேர் தான் சங்கடி சரோஜா.
ஏய் சித்தப்பு என்னமோ சொல்றாரு. ஆ ஆ ஆ.